வணக்கம் இன்று இருபத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமரர் கந்தையா கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் திதியை முன்னிட்டு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு கிருஷ்ணமூர்த்தி பாலச்சந்திரன் அவரது மருமகள் திருமதி சத்யபாமா பாலச்சந்திரன் அவர்கள் மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்காக நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் இளமையில் ஆயிரம் உறவுகள் நம்முடன் இருந்தாலும் அப்பா என்ற உறவு என் அருகில் இல்லை என்றால் நாம் அனாதைக்கு சமம்தான் இழந்தது எல்லாம் திரும்ப கிடைக்கும் என்றால் நான் முதலில் கேட்பது என் அப்பாவைத்தான் அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகள் கிளை நன்றி மாதகல் மீடியா மாதவலி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடப் செய்தால் நாம் செய்யும் செயல்திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி நிறுவகத்துடன் இணைந்து அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள் நாங்கள் மாதகள் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு சேனலை முதலில் செய்து கொள்ளுங்கள் நாம் தினம் தினம் வெளியிடும் காணொலிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி